தம்பி விஜய் சொல்றபடி பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அரசியல் அதிகாரம் அனைவருக்குமானது, இந்த மாதிரியான கொள்கைகளை இந்த மக்களுக்கான அரசியல் அப்படிங்கிற சிந்தனை இருக்கிறவங்க யாராவது இருக்காங்களா அப்படின்னு பார்த்து தான் ரெக்ரூட் பண்ணணும். சட்டசபை தேர்தலில் வந்து கணிசமான முறையில் வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அவருக்கு மிகவும் சாதகமாக இருந்துட்டு இருக்கு. அமைப்போகின்ற கூட்டணி கட்சிகள் அத்தனை பேருக்குமே லைசன் பண்ண வேண்டியிருக்கு. தாவேக்காவே வந்து தனிப்பெரும்பான்மையுடன் வந்து வெற்றி பெறும் என்று எனக்கு தெரியும். இருந்தாலும் எங்களை அரவணைத்து யாரெல்லாம் கூட்டணிக்கு வருகிறார்களோ அவர்களுக்கு அதிக அரசியல் அதிகாரம் பகிர்ந்து கொடுக்கப்படும் சொல்றாரு. தேர்தல் நெருங்கும் போது கூட்டணியை பற்றி பேசுவோம் அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழக அரசு எப்போதுமே வந்து கூட்டணி ஆட்சிக்கு நான் ஒருபோதுமே தமிழ்நாட்டில் நாங்கள் ஒத்துக்க மாட்டோம்னு சொல்றாங்க. இந்த பத்து மாவட்டத்தை சேர்ந்தவங்க தான் மற்ற மாவட்டத்தை சேர்ந்த அத்தனை பேருமே அரசியல் படுத்தாமல் அவங்களுக்கெல்லாம் அதிகாரத்தை பகிர்ந்து கொடுக்காமல் இந்த பத்து மாவட்டத்தை சேர்ந்தவங்க தான் வந்து கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாகவே வந்து நாங்கள் மட்டும்தான் தலைவர், நாங்கள் மட்டும்தான் மந்திரின்னு சொல்லியிருக்காங்க. இதையெல்லாம் அரசியலில் புரிந்து பயணம் செய்ய வேண்டிய தூரம் வெகு தூரம் இருக்கிறது. அதுதான் வந்து தமிழ்நாட்டு அனைத்து மக்களுக்கான அரசியலாக இருக்கும். தம்பி விஜய் திருப்பி திருப்பி அனைத்து மக்கள் அரசியல்னு சொல்றதுனால நான் இதை சொல்ல வேண்டியிருக்கு. ஆர்ஆர் ரிவ்யூ நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம்.
அதான் சார், டிவிக்கே ஒரு ஸ்பெஷல் கமிட்டி ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்பெஷல் கமிட்டியை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
தவெகவை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து அவங்க வந்து தொண்டர்களை அவங்க அந்த அவங்க ரசிகர்களை வந்து தொண்டர்களாக மாற்றின ஒரு கட்சி அப்படின்னு தான் வந்து ஊடகங்கள் மூலம் உண்மையும் அதுதான். கிட்டத்தட்ட அவங்க ரசிகர்கள் வந்து கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு மேலே வந்து அவரை ரொம்ப பேர் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அதுலேயும் வந்து ஆளுமை மிக்க நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கே பொறுப்பு அதிகமாக கொடுத்தா அந்த அன்போடும் பாசத்தோடும் என்ன கட் அவுட் வைக்கிறதுலேருந்து மாலை போடுறதுலேருந்து ஒவ்வொரு படத்தையும் வந்து ஜெயிக்க வச்சவங்க. அதே சமயத்தில் அதே போல தான் அரசியல்லையும் நம்மளை ஜெயிக்க வைப்பாங்க அப்படின்னு தான் விஜய் அவர்கள் நினச்சிட்டு இருந்திருக்காரு. நீண்ட நாட்கள் வந்து அங்கே அவங்க கட்சி அலுவலகத்துக்கு போயிட்டு இருக்கவங்க எல்லாம் கூட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, புஸ்ஸி ஆனந்த் அவர்களை போய் வந்து பார்க்கிற போது கூட வந்து அவர் எல்லாருக்கும் வந்து வணக்கம் சொல்கிறாரு, போயிட்டு வாங்கன்னு சொல்கிறாரு. பல எக்ஸ்எம்எல்ஏக்கள் மற்றும் வந்து பல்வேறு முக்கிய நபர்கள்லாம் கூட போய் பார்த்தபோது கூட ரொம்ப அன்பாக உபச புஸ்ஸி ஆனந்தும் அவருடைய சகாக்களும் வந்து அலுவலகத்தில் வந்து அவர் அத்தனை பேர்த்தையும் வந்து வரவேற்பார்கள். ஆனால் கட்சியில் நாங்களும் பொறுப்பேற்று செயல்படுகிறோம் அப்படின்னு சொன்னால் அப்படி வந்து அவங்க வந்து பொறுப்பு கொடுப்பதில்லை, அல்லது அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு தள்ளி வச்சுட்டே இருந்தாங்க. கரூரில் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி நடந்த தவெக பொதுக்கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலின் காரணமாக நாற்பத்தோரு பேர் மரணம் அடைஞ்சதுக்கப்புறம் அதில் வந்து நூறு பேர் இப்போ காயப்பட்டு இவ்வளோ இப்போ வந்து விஜய் வந்து வெளியில் பேசல பேசலன்னு கரூரில் போடப்பட்ட எஃப்ஐஆர் இருக்குது பார்த்தீங்களா?
அந்த எஃப்ஐஆர் வந்து நேரடியாக வந்து அரசு தரப்பு வெர்சஸ் தவெக அப்படின்னு போடுது. அரசு தரப்பு வெர்சஸ் தவெக அப்படின்னு போடும் பொழுது அது தவெகவுடைய அந்த பொறுப்பாளர்கள் அத்தனை பற்றி குற்றவாளிகள்னு மாற்றிட்டாங்க. ஸோ ஒரு செட் ஆஃப் பீப்புள் கிட்ட மட்டுமே வந்து பொறுப்பை ஒப்படைச்சிருந்ததுனால முப்பது நாட்கள் வந்து இந்த கட்சி வந்து நகர முடியல. பொறுப்பாளர்கள், முக்கியமான பொறுப்பாளர்கள் மேலெல்லாம் வந்து எஃப்ஐஆர் போட்டு மற்றும் சிலர் அப்படின்னு வேற போட்டாங்க. கரூர் எஃப்ஐஆர்ல என்ன போட்டிருக்காங்க? மற்றும் சிலர்னு போட்டாங்க. மற்றும் சிலர்னு போட்டால் யாரை கைது பண்ணுவாங்க? மறுபடியும் இப்போ வந்து விஜய் வந்து களத்துக்கு வரல, களத்து மேட்டுக்கு வரல, வந்து அப்படிலாம் வந்து நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. களத்தில் நிற்காத ஒரு தலைவரா அப்படின்னு. அவரையும் பொறுப்பாளர்களையும் அவரை சார்ந்த மற்றும் சிலரையும் சேர்த்து நீங்கள் வந்து குற்றவாளியாய் போட்டு அரசு தேடி கொண்டிருக்கிற பொழுது நீங்கள் எந்த அளவில் அதை கோஆப்ரேட் பண்ண முடியும்? இப்போ விஜய் அவர்கள் வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரூரில் போய் மனு கொடுக்கறதுக்கே ஆள் இல்லாமல் அவர் வந்து டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸ் ஆளுக்கிட்ட போய் மறுபடியும் கரூருக்கு நான் போய் பேசணும், ஜனங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து மனு கொடுக்குறாரு. அவர் என்ன சொல்றாரு, நீ கரூர் எஸ்பிட்டே போய் கொடுங்கிறாரு. கரூருக்கு போகிறதுக்குள்ளே அவ்வளோ பெரிய தடையாக போச்சு. What is the need? ஒரு நீட் பேஸ்டு. இப்போ நீங்கள் வந்து இந்த சமயத்தில் ஏற்கனவே கைதேர்ந்த அனுபவம் மிக்க அதிகாரிகள், ஐஏ ரிட்டையர்டான ஐஸ் ஐஏஎஸ் அதிகாரிகள், ரிசைன் பண்ணவங்க நிறைய பேர் இருக்காங்க. I R S officer officers, I A S officers, police ஆஃபீஸர்ஸ்லேயே வந்து நேர்மையான போலீஸ் ஆஃபீஸர், அப்படியெல்லாம் வந்து ஆட்களை வந்து தேர்ந்தெடுத்து ஒவ்வொரு மாவட்ட மாவட்டத்திலையும் ஒரு டீம் வச்சுக்கணும். உங்களுடைய பரப்புரைக்கு போகிற பொழுது போலீஸோட லயசன் பண்ணி, இப்போ அன்னைக்கு வந்து இருபத்தேழாம் தேதி கூட்டத்திற்காக கரூரில் போய் வந்து ஒரு லயசன் மீட்டிங் போட்டாங்க. அதில் பதினோரு கட்டளைகள் போட்டாங்க. பதினோரு கட்டளை வந்து யாருக்கு ஃபேவராக இருந்துச்சு? அது வந்து தவெகவுக்கு ஃபேவராக இருந்துச்சா இல்லை அரசுக்கு ஃபேவராக இருந்துச்சா அப்படிங்கிறத கன்சல்டேட் பண்ணி பார்க்குற அளவுக்கு அங்கே வந்து ஃபீல்டு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற ஆட்கள் இல்லை அப்படிங்கிறத வந்து நம்ம ரெண்டு மூணு ஊடகங்களில் நம்ம சொன்னோம். அதை வந்து தவெக வந்து நல்லா உள்வாங்கிச்சு. நல்லா உள்வாங்கினதன் அடிப்படையில் இப்போ வந்து அவங்க வந்து ஒரு ஆலோசனை குழு அப்படிங்கிற ஒன்றை வந்து நியமிச்சிருக்காங்க. நியமிக்கும் போது கூட எவ்வளோ நிதானமாக நியமிக்கணும் அப்படின்னா, இப்போ ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ், ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரிகள் அப்படின்னு சொன்னால், திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கும்போது அங்கே வந்து இன்டெலிஜென்ஸில் ஏடிஜிபியாக இருந்தவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சி உறுப்பினருக்கு மேலே போய் அந்த குடும்பத்தோடு இணைந்து பணியாற்றினதா, அதன் மூலமாக வந்து அவர் வந்து சில வீடுகளை வந்து தன்னுடைய பேருக்கும் தன் குடும்பத்தார் பேருக்கும் பெற்றுக்கொண்டார் அப்படின்லாம் வந்து வழக்குகள்லாம் ஃபேஸ் பண்ணார். அது மட்டும் இல்லாமல் இது இப்போ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில் இருக்கிற பொழுது ஒரு கூட்டம் ஒரு கூட்டத்தில் பெரும் கூட்டம் ஆஃபீஸர்ஸ் இருந்தாங்க. அதில் வந்து நீங்கள் வந்து ஏடிஜிபி ஒருத்தர் இருக்கார், ஐஜி ஒருத்தர் இருக்கார், எஸ்பிஸில் வந்து ஒரு ஆறு ஏழு பேர் இருக்காங்க, இந்த மாதிரி ஒரு பதினஞ்சு ஆஃபீஸர்ஸ் வந்து செல்வி ஜெயலலிதா அவர்களோடு மட்டுமல்லாமல் அவங்க அவருடைய தோழியார் மற்றும் அவர் குடும்பம் ஒவ்வொருத்தருக்கும் வேண்டிய ஒரு போலீஸ் ஆஃபீஸர் இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினைந்துலேருந்து இருபத்தஞ்சு ஆஃபீஸர்ஸ் வந்து அந்த ஏடிஎம்கேவுக்கு ரொம்பவும் வேண்டியவர்களாகவும் அந்த கட்சியினுடைய உறுப்பினர்களாகவே வந்து செயல்பட்டாங்க. குறிப்பாக சொல்ல போனால் செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில் இருந்தபோது செல்வி ஜெயலலிதா அவர்களை வந்து பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஆஃபீஸர்ஸ் கூட வந்து சென்னை சிட்டிலேயே இருக்க முடியல. இந்த அரசியலெல்லாம் வந்து உள்வாங்க வேண்டியிருக்கு. ஏன்னா தம்பி விஜய்க்கு வந்து இது போன்ற செய்திகள் எல்லாம் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. அவர் என்ன மாதிரியான ஆஃபீஸர்ஸை ரெக்ரூட் பண்ணணும், ஏற்கனவே வந்து கட்சிக்காரர்களுக்கு மேலே கட்சிக்காரர்களோட பத்து மடங்கு மேலே போய் வந்து அவர்களுக்கு சுய லாபத்திற்காக வந்து அந்த செல்வி ஜெயலலிதா அவர்களோட வந்து ஒட்டி உருவாடுறது மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கூட்டத்தாருக்கு வேண்டியவர்கள் மட்டும்தான் சென்னை சிட்டிலேயே ஒர்க் பண்ண முடியும். செல்வி ஜெயலலிதா அவர்கள் இறந்து போ இறந்து போகிறதுக்கு ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்பே கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து முப்பது முக்கியமான ஆஃபீஸர்ஸை வந்து டிரான்ஸ்ஃபர் போட்டாங்க. அந்த ஏடிஎம்கேல வந்து number two, number three, number four இந்த மூன்று பேருக்கும் வேண்டியவங்க மட்டும்தான் வந்து சென்னை சிட்டிக்குள்ளே போலீஸ் ஆஃபீஸரவே வேலை பார்க்க முடியும். இதெல்லாம் வந்து ஒரு டிஜிபி, ஒரு ஏடிஜிபி, ரெண்டு ஐஜி, ரெண்டு எஸ்பிகள் சேர்ந்து அவங்களுக்கு வேண்டிய அதிகாரிகள் மட்டும்தான் வந்து பதவியிலேயே இருக்கணும் அப்படின்னுலாம் வந்து மிகப்பெரிய அநீதி அரங்கேற்றினாங்க. அதெல்லாம் வந்து அந்த ஜீவோவை டிஜிபி ஆஃபீஸில் போட்ட ஜீவோவை எடுத்து சிபிஐ விசாரணைக்கு அனுப்புனா நிறைய பேர் ஜெயிலுக்கு போக வேண்டியது. ஒரு பர்டிகுலர் ஆளுகளை மட்டும்தான் சென்னை சிட்டிலே வேலை பார்க்க முடியும் எப்படின்ட்டு. இப்போ இப்போ ஆறுமுகசாமி ஆணையம் அமைத்த போது என்ன நடந்ததுன்னே வந்து மறுபடியும் ஒரு ஆறு மாதம் கொடுங்க, மறுபடியும் ஒரு ஆறு மாதம் கொடுங்க அப்படின்னு கேட்டபோது கூட ஜெயலலிதாவுக்கு கடைசி வரை என்ன நடந்தது என்று என்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை. யார் விசாரணை வேண்டும் என்று சொன்னாரோ அவரே விசாரணைக்கே ஆஜராகவில்லை. இப்படியெல்லாம் வந்து இதுக்கு ஆஜர் ஆக வேண்டாம்னு சொன்னவங்க, ஆஜர் ஆகணும்னு சொன்னவங்க, இதுக்கெல்லாம் வந்து ஒவ்வொரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், ஒரு ஐ ஐபிஎஸ் ஆஃபீஸர் வந்து கூடவே இருந்து ஏற்பாடு பண்ணாங்க.
இப்போ இந்த ஸ்பெஷல் கமிட்டி போட்டிருக்காங்களா தவெகல, இதுல அவங்களுக்கு என்னென்ன சாதக பாதகங்கள்லாம் இருக்கு?
இல்லை, இந்த மாதிரியான இப்போ நான் சொல்லிட்டு இருக்கிற ஆட்கள் மாதிரி ஆட்கள் எல்லாம் தேர்ந்தெடுக்காம நேர்மையான அதிகாரிகளை மட்டும் தேர்ந்தெடுத்து இதில் பாரபட்சம், இதில் ஒரு பெரிய ரெக்ரூட்மெண்ட்லேயே வந்து ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்ல வரேன். ஏற்கனவே பல கட்சிகளோடும் பல அரசியல் தலைவர்களோடும் பயணம் பண்ணி அதில் லாபம் சம்பாதித்து கொளுத்து வாழ்ந்து முடி வாழ்ந்து கொண்டிருக்கிற ஆட்களை எல்லாம் இதில் ரெக்ரூட் பண்ணக்கூடாது. தம்பி விஜய் சொல்றபடி பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அரசியல் அதிகாரம் அனைவருக்குமானது. இந்த மாதிரியான கொள்கைகளை மக்களுக்கான அரசியல் அப்படிங்கிற சிந்தனை இருக்கிறவங்க யாராவது இருக்காங்களா அப்படின்னு பார்த்து தான் ரெக்ரூட் பண்ணணும்.
அப்படி யார் யாரெல்லாம் ரெக்ரூட் பண்ணியிருக்காங்க?
அப்படி ரெக்ரூட் பண்ணதில் பார்த்தீங்கன்னா என்ன பின்னாடி என்ன பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் வந்து கடந்த இப்போ விஜயோடைய அறிக்கை வந்ததுலேருந்து ஐயையோ இவர் வந்து வேற எங்காவது போய் பம்பில் வேற குரூப்போட மறுபடியும் வந்து அவர்களுடைய பிடியில போய் சிக்கக்கூடாது, இப்போ எலிக்கு எலிக்கு பயந்து ஓடி போய் புலிகிட்ட மாட்டின மாதிரி ஆயிடக்கூடாது அப்படின்ட்டு நான் வந்து நினச்சேன்.
அவங்க பின்ன அவங்க பின்னணிலாம் என்ன?
ஆனால் ஐஜி ரவிக்குமார் அப்படிங்கிறவர் தேர்ந்தெடுத்துட்டாங்க. அவர் வந்து எந்த அரசியல் கட்சியும் சாராதவர், நேர்மையானவர், இவன் லஞ்ச லாவண்யத்தை எதிர்பார்க்காதவர். அப்படி ஒரு அதிகாரியை தான் அவர் தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா மூணு பேர் மொத்தம், சஃபியுல்லா, சிவலிங்கம், அசோகன் போன்ற அதிகாரிகள் தேர்ந்தெடுத்திருக்காங்க. இந்த அதிகாரிகள்லாம் ஓரளவு அரசியல் சாயத்தை பூசிக்கொள்ளாதவர்கள், பழைய மந்திரிகளோட வேலை பார்த்து பழைய மந்திரிகள் தோளோடு தோள் இல்லாதவர்கள் அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிக்கணும். இதில் வந்து செங்கோட்டையருக்கு வேண்டியவர்கள் அப்படின்னு சில பேர் இருக்காங்க. சில பேர் வந்து மரியாதைக்குரிய பழனிசாமி அவர்களுக்கு வேண்டியவர்கள் இருக்காங்க, மரியாதைக்குரிய ஓபிஎஸ்க்கு வேண்டியவர் இருக்காங்க, மரியாதைக்குரிய தற்போதைய முதல்வருக்கு வேண்டியவங்க இருக்காங்க, துணை முதல்வருக்கு வேண்டியவங்க இருக்காங்க. இவங்களெல்லாம் ஃபில்டர் பண்ணி தவெகவுக்கு வேண்டிய அதிகாரிகளை தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய அறி அறிவுரை. அதனால உங்கள் வழியாகவே சொல்கிறேன். இதுக்கு வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையுமே இவங்க தேவை. முப்பத்தி எட்டு மாவட்டத்துக்குமே வந்து இந்த நிர்வாகிகள் தேவை தேவை. அது மட்டும் இல்லாமல் புதுசாக வந்து ஒரு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணுறதுக்கும், தேர்தலை வந்துச்சுன்னா தேர்தல் பரப்புரைக்கு மட்டும் இல்லாமல் தேர்தல் சம்பந்தமான கூட்டங்களுக்கு போகிறது, தேர்தல் வந்து கூட்டத்தில் என்ன சொன்னாங்களோ அதை கொண்டு போய் பொதுமக்களுக்கு முறையாக கன்வே பண்ணுறதுக்கு, இதுக்கெல்லாம் வந்து கைதேர்ந்த முன்னாள் அதிகாரிகள் வந்து தவெகவுக்கு தேவைப்படுகிறார்கள் அப்படின்னு நம்ம பல முறை சொன்ன போதும் முன்னாடி இருக்கிற நிர்வாகிகள் எடுத்துக்கொள்ளவில்லை. இப்போ இருக்கிற அட்வைசர்ஸ் வந்து இதை பற்றி திங்க் பண்ணி அந்த ஃபீல்டில் இறங்கியிருக்கிறதுனால எவ்வளோ பேர் தேவைப்படுறாங்க அப்படிங்கிறத பார்த்து இதில் வந்து பழைய அரசியல் கட்சி பின்புலம் இல்லாத ஆட்கள் யார் யார் அப்படிங்கிறத தேர்ந்தெடுத்து இங்கிருந்து கொண்டு மற்றவங்க எதிரணிக்கு தகவல் கொடுக்குற ஆட்கள் யாராவது இதுக்குள்ளே வந்துடாமல் பார்க்குற மாதிரியும், எனக்கு இங்கே போடுறதெல்லாம் ரகசிய கூட்டமாக இருக்கும் அல்லது திட்டங்கள் வந்து அத்தனையுமே வந்து கான்ஃபிடென்சியல், ரகசியம்ங்கிறது கான்ஃபிடென்சியலாக இந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்காக வந்து போடுகிற திட்டமெல்லாம் வந்து எதிரணிக்கு தெரிவிக்காதவர்களாக இருக்க வேண்டும். இது போன்ற ஆட்களை வந்து இப்போ ஐஜி ரவிக்குமாரை பொறுத்த வரைக்கும் அவர் ரொம்ப கெட்டிக்காரர். அவர் வந்து யாரையுமே வந்து இலகுவாக நம்ப மாட்டார். அவர்கிட்ட திரும்பி திரும்பி கேட்டு ஒருத்தர் வந்து இவர் நல்லவர் அப்படின்னு சொன்னாலும் இன்னொரு ஏஜென்சியை வச்சு அவரை செக் பண்ணி இவர் வந்து நல்லவர் தானா அப்படிங்கிறத பார்த்து தேர்ந்தெடுத்து, அதாவது எண்ணி துணிக கர்மம், துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்கு அப்படின்னு ஒரு வள்ளுவம் இருக்கு. அந்த அடிப்படையில் எடுக்கிற பொழுதே வந்து அவங்களெல்லாம் வந்து கைதேர்ந்தவர்களாகவும் அனுபவம் மிக்கவர்களாகவும் நேர்மையாகவும் இந்த கட்சியுடைய கொள்கைக்கு ஏற்புடையவர்களாக இருப்பவர்களை பார்த்து தேர்ந்தெடுத்து இவங்க வந்து இந்த இந்த முப்பத்தெட்டு மாவட்டத்திற்கும் சென்னை தலைமைச் செயலகத்தில் எத்தனை பேர் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து கட்டமைப்பதை வந்து சரியாக கட்டமைத்து விட்டால் வர இருக்கின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் வந்து கணிசமான முறையில் வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அவருக்கு மிகவும் சாதகமாக இருந்துட்டு இருக்கு. அமைப்போகின்ற கூட்டணி கட்சிகள் அத்தனை பேருக்குமே லைசன் பண்ண வேண்டியிருக்கு. இப்போ இவர் வந்து என்ன சொல்றாரு, நான் வந்து மக்களுக்கான நான் மூணு மாசத்துக்கு ரெண்டு மாசத்துக்கு அறுபது நாளைக்கு முன்னாடி நான் என்ன சொன்னனோ அதே ஸ்டாண்டில் தான் இப்போ இருக்கிறேன். நான் வந்து மக்களுக்கான அரசியலை முன்வைக்கிறேன், மக்களுக்கான மக்களுக்கு எது நன்மையோ அதை தான் செய்ய போறேன், அனைத்து மக்களுக்கான அதிகாரம் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப தவெகவே வந்து தனிப்பெரும்பான்மையுடன் வந்து வெற்றி பெறும் என்று எனக்கு தெரியும். இருந்தாலும் எங்களை அரவணைத்து யாரெல்லாம் கூட்டணிக்கு வருகிறார்களோ அவர்களுக்கு அதிக அரசியல் அதிகாரம் பகிர்ந்து கொடுக்கப்படும் சொல்றாரு. திரு கார்த்தி சிதம்பரம் அவர்கள் வந்து இன்னைக்கு ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறாரு. அது என்ன சொல்றாரு, காங்கிரஸ் கட்சி வந்து மத்தியில் ஆட்சி ஆளுகிற போதெல்லாம் வந்து நாங்கள் வந்து மூன்று மந்திரிகள் நான்கு மந்திரி பதவிகள் வந்து கொடுத்துருக்குறோம். எப்பவுமே வந்து மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி அப்படிங்கிறது கொள்கையாக இருந்த போதிலும் மத்தியில் வந்து மட்டும் கூட்டாட்சி இருக்கணும், மாநிலத்தில் வந்து எங்கே மட்டும் நாங்களே மட்டும் அரசாட்சியில் இருப்போம் அப்படின்னு நினைக்கிறது மிகப்பெரிய தவறு அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அவர் சொன்னது மட்டுமல்ல, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் திரு அன்பு டாக்டர் அன்புமணி ராமதாஸ், காங்கிரஸ் கட்சியினுடைய செல்வ பெருந்தகை மற்றும் அவருடைய சகாக்கள் திரு ஜி கே வாசன் அவர்கள், புதிய நீதி கட்சியினுடைய தலைவர் திரு ஏ சி சண்முகம் அவர்கள், புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஜான் பாண்டியன் அவர்கள், தேவநாதன் அவர்கள், இவங்க அத்தனை பேருமே என்ன சொன்னாங்க, ஆந்திராவில் வந்து மாநிலத்திலேயே வந்து கூட்டணி கட்சிகளுக்கு மந்திரி பதவிகளை வழங்கியிருக்கிறார்கள்.
ஓகே,
கேரளாவில் கூட்டணி கட்சியில கட்சிக்காரர்களுக்கு மந்திரி பதவிகளை வழங்கியிருக்கிறார்கள். எனவே வந்து இந்த பத்து கட்சியுமே வந்து விஜயோட கூட்டணிக்கு வருவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இந்த பத்து கூட்டணி கட்சிகளையுமே வந்து இணைக்கிற பொழுது ஒரு மிகப்பெரிய ஃபோர்ஸ் பேச்சுவார்த்தைக்கு தவெகவுடைய தலைவர் திரு விஜய் அவர்களுக்கு அத்தனை பேரையும் பேசி கன்சல்டேட் பண்றதுக்கு ஒரு மிகப்பெரிய அனுபவம் மிகுந்த ஒரு டீம் தேவைப்படுது. கட்சியை வளர்ப்பதற்கு ஏற்கனவே போட்ட நிர்வாகிகள் இருந்த போதிலும் விஜய்க்கு இவ்வளோ பெரிய ஃபோர்ஸ் தேவைப்படுது. அதனால அவ்வளோ ரெக்ரூட்மெண்ட்டையும் வந்து ப்ராப்பராக வந்து எடுத்துக்கிட்டாருன்னா இந்த பத்து கட்சியுமே வந்து
இது அவங்க கட்சியை அறிவிச்சுதா சார்? இந்த நெருக்கமா
ஆமாம் நம்ம சொன்னோம், அந்த கருத்தை வந்து நம்ம வந்து ஊடகத்தின் வழியாக சொன்னோம், இன்னும் பல ஊடுருவியும் சொன்னோம்னு வைங்களேன். பல்வேறு தகவல்களை அவர்களுக்கு வேண்டிய நபர்களிடம் நம்ம தெரிவித்தோம். அந்த அடிப்படையில் வந்து அவங்க வந்து அட்வைசர்ஸை வந்து நம்ம தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்திருக்காங்க. இப்போ வந்து ஐஜி திரு ரவிக்குமார் அவருடைய தலைமையில் தொடங்கியிருக்குது. இப்போ இப்போ அஞ்சு பேரை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. என்னங்க, நம்ம வந்து சொன்னதன் அடிப்படையில் அவர்களும் வந்து சிந்திச்சிருப்பாங்க.
இல்ல சார், கூட்டணி கட்சி வரதா சொன்னீங்கல்ல, அது நீங்க சொல்றதா இல்ல அவங்க ம- அரசியல் வட்டாரங்களா சொல்றாங்க?
ஆமாம், கூட்டணிக்கு வந்து இத்தனை இல்லை இல்லை, இப்போ தே அரசியல் வட்டாரங்கள் அத்தனை பேருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, வந்து தேர்தல் நெருங்குகிற போது கூட்டணியை பற்றி பேசுவோம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
தேர்தல் நெருங்கும் போது கூட்டணியை பற்றி பேசுவோம் அப்படின்னா, திராவிட முன்னேற்ற கழக அரசு எப்போதுமே வந்து கூட்டணி ஆட்சிக்கு நான் ஒருபோதுமே தமிழ்நாட்டில் நான் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்றாங்க. இப்போ இவங்க நான் சொன்ன அத்தனை இந்த கட்சிகள் எல்லாம் எங்களுக்கு அரசியல் அதிகாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேவை, அரசியல் வந்து ஸ்ட்ரக்சர்லேயே வந்து மாற்றம் தேவை.
இல்ல, இவங்களாம் அதிமுகவோட கூட்டணி அலைன்ஸ்ல தான் இருக்காங்க.
இப்போ அரசியல் அதிகாரம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். விஜய் நேற்று கொடுத்த அறிக்கையில கூட என்ன சொல்றாருன்னா, தவெக தனி பெரும்பான்மையோட வெற்றி பெறும், சிங்கிள் மெஜாரிட்டியில் நான் வந்து ஜெயிப்பேன்.
சிங்கிள் மெஜாரிட்டில வின் பண்ண.
மக்களுடைய ஆதரவும் ஒவ்வொருத்தரும் வந்து இந்த டெய்லி தினம் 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 வந்து எங்களை தொடர்பு கொண்டு எத்தனை பேர் பேசுகிறாங்கிறதெல்லாம் நாங்கள் ரெக்கார்ட் பண்ணுறோம். செப்டம்பர் இருபத்தி ஏழுக்கு அப்புறமே கடந்த முப்பது நாட்களமாக மௌனமாக இருந்தேன் பார்த்தீங்களா? அப்போ எத்தனை பேர் வந்து ஆதரவு கரம் நீட்டார்கள், எத்தனை பேர் எங்களை சந்திச்சாங்க, என்னென்ன கருத்துக்களை பதிவு செய்திருக்கார்கள் அப்படிங்கிறத பார்க்கும்போது பல்வேறு கூட்டணி கட்சிகள் எங்ககிட்ட வர்ற மாதிரி இருக்குது. அப்படி வந்துச்சுன்னா நாங்கள் வந்து அரசியல் அதிகாரத்தை அவருக்கு கொடுப்போம் அப்படின்னு வந்து
ஆனா இந்த கட்சிகள் எல்லாம் பெருசா ஓட் பேங்க் இல்லையே.
நீங்கள் நினைக்கிறது மிகப்பெரிய தவறு. நீங்கள் ரொம்ப அருமையான கேள்வி கேட்டீங்க. இப்படிதான் வந்து இருக்கிற கட்சிக்காரங்களாம் சொல்லி விடுறாங்க.
ம்.
தமிழ்நாட்டிலே வந்து அதிக அதிகமாக இருக்கிற மக்கள் தொகை யார் தெரியுமா? தமிழ்நாட்டில் அதிக மக்கள் தொகை, அதிக ஓட்டு இருக்கிறது நம்பர் ஒன் வந்து திருமாவளவன், நம்பர் டூ வந்து பாட்டாளி மக்கள் கட்சி, அப்புறம் வந்து காங்கிரஸ் கட்சி. இது டாக்டர் கிருஷ்ணசாமி அவங்க வந்து ஒரு கோடி மக்களுக்கு மேலே இருக்கிறாங்க.
கிருஷ்ணசாமி நம்ம நம்பலையே அவங்க, அந்த மக்கள் தேவேந்திர குல வேளாளர்கள் வந்து கிருஷ்ணசாமி.
தேவேந்திர குல வேளாளர் அப்படின்னு ஒரு கம்யூனிட்டி இருக்கு இல்லையா, அவங்களுடைய பாப்புலேஷன் இப்போ இப்போ பாரதிய ஜனதா கட்சி இது வரைக்கும் வந்து ஒரு எம்எல்ஏ கூட வந்து வெற்றி பெறவில்லை போன தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும்.
ம். ம்.
எப்போ வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சென்னையில் இருக்கிற கூட்டத்தில் நான் நரேந்திரன் நீங்கள் தேவேந்திரன் அப்படின்னு பதினேழு நிமிஷம் பேசினார். அந்த பதினேழு நிமிஷம் பேசினதுக்கு அப்புறம் அந்த மக்கள் வந்து சாலிடாக ஓட்டு போட்டதுனால நான்கு தொகுதியில் அவங்க ஜெயிச்சாங்க. அது உங்களுக்கு தெரியுமா?
நாலு தொகுதி ஜெயிச்சாரு.
நாலு தொகுதியில் ஜெயிச்ச போது
தென் மாவட்டம் மட்டும் தான் ஒரு தொகுதி ஜெயிச்சதா சொல்றாங்க.
தென் மாவட்டத்தில் மட்டும் நோ, தென் மாவட்டத்தில் நயினார் நாகேந்திரனோட கூட இருக்கிறவங்க அத்தனை பேருமே அவங்க இருந்து சப்போர்ட் பண்ணாங்க.
ஒரு தொகுதி ம். ம்.
கோயம்புத்தூர்ல திருமதி வானதி சீனிவாசனோட கூடவே இருந்து தோளோடு தோள் கொடுத்து வெற்றி பெற செய்ததே நாங்கள் தான் அப்படின்னு கோயம்புத்தூர்ல வந்து அந்த நண்பர்கள் எனக்கு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த முறை வந்து எங்களுக்கு அரசியல் அதிகாரம்
ஆனா கொங்கு மண்டலத்துல அந்த அளவுக்கு தேவேந்திர குல வேளாளர்கள் இல்ல இல்ல தென் மாவட்டங்கள் மட்டும் தான் இருக்காங்க.
இல்லை. அப்படி அவங்க வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு மாவட்டங்கள் இருக்காங்க.
அவங்கள பற்றி அவங்கள வந்து அரசியல் படுத்தாமல் இருக்காங்க. அவங்கள அரசியல் படுத்தவில்லை. அவங்கக்கிட்ட எப்போவுமே வந்து பதினாறு எம்எல்ஏ தொகுதி இருக்குது. இப்போ இப்போ இப்படிதான் இப்படிதான் வந்து நினச்சிட்டு திரு எல்முருகன் அவர்கள் போய் தாராபுரத்தில் போய் அவங்களாம் வந்து மேற்கு மாவட்டத்தில் அவங்க இல்லைன்னு நினச்சி தாராபுரத்தில் போய் நின்னார். அங்கே வந்து யார் ஜெயிச்சாங்க?
அவர் எல்முருகன் தோத்துட்டாரு.
எல்முருகன் தோத்தார். ஜெயிச்சது யார்? கயல்விழி என்கின்ற தேவேந்திர வேளாளர் சமூகத்தை சேர்ந்த பெண்மணி தான் ஜெயிச்சாங்க. அப்போ கோயம்புத்தூருக்கு பக்கத்தில் இருக்கிற தாராபுரம் தொகுதியில் எல்முருகன் வந்து எவ்வளோ பெரிய கூட்டணியில் நின்ன போது கூட அவர்களை தோற்கடித்தது யார் என்று சொன்னால் வந்து கயல்விழி என்கின்ற தேவேந்திர வேளாளர் பெண்மணி தான். அப்போ தாராபுரம் தொகுதியில் ஃபுல்லாக வந்து கடந்த ஏழு முறை வந்து அவங்க தான், அவங்க அதே கம்யூனிட்டி தான் வந்து எம்எல்ஏவாக முடிஞ்சிருக்குது. அதே மாதிரியான தொகுதியே வந்து கிட்டத்தட்ட பதினேழுலேருந்து இருபது தொகுதி அவங்களுக்குன்னே தொகுதி இருக்குது. இவைகளெல்லாம் வந்து அரசியல், அதாவது யாரெல்லாம் வந்து ஆளுங்கட்சி இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து ஸ்ட்ரென்த்தே இல்லை ஸ்ட்ரென்த்தே இல்லைன்னு சொல்லி அவங்கள வந்து அமைக்க வச்சுருந்தாங்க. இப்போ இவங்களெல்லாம் வந்து அரசியல் படுத்துறது தான் வந்து விஜயோட வேலையாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் வந்து அரசியல் படுத்த படுத்தாமல் வைத்திருந்த பாட்டாளி மக்கள் கட்சி, காங்கிரஸ் கட்சி, ஜி கே வாசன், புதிய நீதி கட்சி எவ்வளோ எவ்வளோ சீட்டு இருக்கு தெரியுமா உங்களுக்கு? புதிய நீதி கட்சிக்கு இந்த வட மாநிலங்களில் அவ்வளோ பெரிய ஸ்ட்ரென்த் இருக்குது. இங்கேருந்து ஈரோடு கோயம்புத்தூர் வரைக்கும் இருக்குது. எனக்கு அவ்வளோ பெரிய ஸ்ட்ரென்த்துக்கு வந்து அவங்கள அடையாளப்படுத்தாமே அவங்க வச்சுருக்காங்க வச்சுருக்காங்க. ஆனால் அவருக்குன்னு ஒரு ஸ்ட்ரென்த் இருக்குது. திருமாவளவனுடைய மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து கும்மிடி பூண்டியில் இருக்கிறது கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கிற ஒரே கம்யூனிட்டி அவங்க தான். இன்னும் இப்போ வந்து ஒரு ஒரு சில கம்யூனிட்டி இருக்காங்க இல்லையா, இவங்க வந்து தூத்துக்குடி, திருநெல்வேலி, திண்டுக்கல் இதில் மட்டுமே வாழ்கிற அவங்க தான் அரசியலில் இருக்காங்க எல்லா பதவியிலும். இந்த பத்து மாவட்டத்தை சேர்ந்தவங்க தான் மற்ற மாவட்டத்தை சேர்ந்த அத்தனை பேருமே அரசியல் படுத்தாமல் அவங்களுக்கெல்லாம் அதிகாரத்தை பகிர்ந்து கொடுக்காமல் இந்த பத்து மாவட்டத்தை சேர்ந்தவங்க தான் வந்து கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாகவே வந்து நாங்கள் மட்டும்தான் தலைவர், நாங்கள் மட்டும்தான் மந்திரின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் அரசியலில் புரிந்து பயணம் செய்ய வேண்டிய தூரம் வெகு தூரம் இருக்கிறது.
இல்லை, அதிமுகவில் அமைச்சரவையில் பார்த்தீங்கன்னா கொங்கு சைடிலும் இருப்பாங்க, வட மாவட்டத்தில் இருக்கிற தலைவர்களும் அமைச்சரவையில் இருப்பாங்க, தென் மாவட்டங்கள்லையும் இருப்பாங்க. அப்படித்தானே பரவலாக இருந்துச்சு. அம்மா ஜெயலலிதா ஜெ செல்வி ஜெயலலிதா இருக்கும்போது அந்த நிலைமைகள் தானே, இன்றும் அதே நிலைமை தானே.
இல்லை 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 தெல் செல்வி ஜெயலலிதாவுக்கு தமிழ்நாட்டினுடைய சமூக அமைப்பை பற்றி தெரியாது.
இல்லை, சசிகலா நடராஜன் அந்த சமூகம் இப்போ வளர்த்தி கட்சி வந்து ஒரு க ஒரு காலகட்டத்தில் நான் அரசியல் நிற்க போகிறதுன்னு சொல்லிட்டு பின்னாடி தான் சசிகலா நடராஜன் தான் அந்த அந்த பில்டப் ஏற்படுத்துனது, சமூக ஓட்டுகளை இது வந்தது.
இல்லை அப்போ
அப்புறமேல தான் கொங்குல வந்து பெல்ட்டா உருவானது.
சரி, சசிகலா நடராஜன் அவர்கள் தான் வந்து அதிமுகவை உருவாக்கினார்கள்.
ஆ
ஏன் இப்போ வந்து பழனிசாமிக்கு அதிகாரம் போகக்கூடாது என்று நினைக்கிறார்கள்? சசிகலா நடராஜனுடைய கூட்டம் மட்டுமே அரசியல் இருக்க வேண்டுமா?
இல்லை
இல்லை கொங்கு பெல்ட்டுக்காரவங்க முதலமைச்சர் ஆகக்கூடாதா? இல்லை அவர் வந்து கட்சிக்கு வந்து தலைமை பதவிக்கே வரவே கூடாதா? ஏன் பழனிசாமிக்கு எந்த எந்த விதத்தில் தகுதி இல்லை?
ஏன் வந்து பழனிசாமியை வந்து துரோகம் என்று சொல்லுகிறேன், துரோகி என்று சொல்கிறீர்கள்? கொடநாட்டிலிருந்து எடுக்கப்பட்ட அத்தனை பொருட்களுமே வந்து சேர வேண்டியவருக்கு சேர்த்து வைத்த நீங்க வந்து பொருட்களை வைத்துக் கொள்ளுங்கள், நான் பதவியை வைத்துக் கொள்கிறேன்னு ஒரு அக்ரிமெண்ட் இருந்தது. பதவியை அவர் வச்சிருக்காரு, பொருட்களை கொடுக்க வேண்டிய இடத்துக்கு கொடுத்துட்டாரு. இந்த அரசியல் எல்லாம் வந்து இன்னும் பொதுமைப்படுத்தாமல் இருக்கிறது. செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு புரியாத விஷயமே நிறைய இருக்கு. அவங்க அவங்கள சுத்தி என்ன நடக்குதுன்னே அவங்களுக்கு தெரியாமையே வந்து அவர்கள் அவர்கள் வந்து இயற்கை எழுதி விட்டார்கள்.
அப்போ இது இந்த கால்குலேட்ல விஜய் எல்லாம் க மதிப்பீடு வரா?
இவ்வளவு கால்குலேஷனுமே விஜய் வந்து ஆராய்ச்சி பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது. எனக்கு யாரெல்லாம் வந்து அரசியல் படுத்தப்படவில்லை, ஏன், அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகளா இப்போ இது வந்து இந்த மண்ணில் வந்து உங்களுக்கு யாரெல்லாம் வெளி மாநிலத்திலேருந்து அரசியல் பண்ண வர்றாங்களோ நாங்கள் தான் எல்லாம் இந்த ஊரில் அப்படின்ட்டு வந்து அரசியல் ஏஜென்ட்டுகளாகவும் அரசியல் தரகர்களாகவும் போய் உட்காந்துருவாங்க. இவங்கெல்லாம் உட்காந்துட்டு எங்கள் ஊர் ஹெட்மாஸ்டர் மாத்திரம்னா எட்டு லட்சம், எங்கள் ஊர் எங்கள் ஊர் வாத்தியார் மாத்திரம்னா மூணு லட்சம், எங்கள் ஊர் கண்டக்டர் மாத்திரம்னா ஒன்றரை லட்சம், கண்டக்டர் பதவிக்கு மூணு லட்சம், இப்படி வசூல் பண்ணுற ஏஜென்ட்டுகள் தான் இவ்வளோ நாள் இருந்தாங்க. இல்லைங்க, இனிமேல் நடக்கிறது தமிழ்நாட்டில் வந்து அரசியல் நடக்கும். அரசியல் அப்படிங்கிறது வந்து கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியாவில் வடிவமைக்கப்பட்டபடி அனைவருக்குமே ஒரு ஓட்டு தான். ஒரு ஓட்டு புரட்சின்னு சொல்கிறாங்க இல்லையா, ஒரே ஒரு ஓட்டு வந்து ஒருவருடைய வெற்றி தாழ்வியை தோல்வியை வந்து நிர்ணயிக்கும் அப்படின்னு சொன்னால் இரநூத்தி முப்பத்தி நாலில் வந்து தனிப்பெரும்பான்மை பெற்றது பெறுறீங்க. அதில் வந்து கூட்டணி எல்லாத்தையும் சேர்த்த ஓட்டுகளை தான் நீங்கள் வாங்குறீங்க. ஆனால் வந்து எங்கள் குடும்பத்துக்குள்ளேயே இந்த அதிகாரம் இருக்கணும் அப்படின்னு வந்து சிலர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படின்னா உங்கள் குடும்பத்திலையும் இப்போ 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 ரெண்டுமே தஞ்சாவூர் குடும்பம் தான். அப்படி பார்த்தீங்கன்னா திரு மு க ஸ்டாலின் அவர்களும் த திருவாரூர் தான். என்னங்க அக்கா சசிகலா அக்காவும் அதே மாவட்டத்தை சேர்ந்தவங்க தான். இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலமாக இதில் அரசியல் பண்ணி வந்து வெற்றி பெற முடியாமல் வந்து ஏன் அவர் தோற்கடிக்கப்படுகிறார்? அவருடைய பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் வந்து ஏன் கொடுக்கப்படவில்லை? சாதி ரீதியான உள் ஒதுக்கீடுகள் வந்து சிலருக்கு கொடுக்கப்பட்டது, பலருக்கு கொடுக்கப்படவில்லை. சாதிவாரி கணக்கெடுப்பு ஏன் எடுக்கப்படவில்லை? இது ஒவ்வொன்றிலையுமே வந்து ஆயிரம் பக்க அரசியல் இருக்கு. அதான் கமலஹாசன் ஒரு இது சொன்னார், டேய் சுதந்திரத்துக்கு முன்னாடி இருந்து இந்த அநீதியெல்லாம் நடந்துட்டு இருக்குதுடான்னு சொன்னாரு. கமலஹாசன் வந்து ஒரு அரசியல் ஞானி. சுதந்திரத்துக்கு முன்னாடியே இருந்து இந்த அநீதியெல்லாம் நடந்துட்டு இருக்குது அப்படி சொன்னாரு. சுதந்திரத்துக்கு முன்னாடி இருந்தே நடக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த தமிழ்நாட்டுக்கு வெளிமாநிலத்தை சேர்ந்தவர்கள் யாரெல்லாம் வந்து அரசியல் பண்ண வராங்களோ அவங்ககிட்டலாம் போய் தமிழ்நாட்டில் இருக்கிற சாதிய கட்டமைப்பு, சமூக கட்டமைப்புங்கள்லாம் எதையுமே சொல்லாம நாங்கள் தாங்க தமிழ்நாட்டில் எல்லாம், நாங்கள் தாங்க தமிழ்நாட்டில் எல்லாம்னு போய் இவர்கள் ஒரு முப்பது முப்பது ஏஜென்ட்டுகள் அங்கே உட்காந்துக்குவாங்க. அந்த ஏஜென்ட்டுகள் தான் இது வரைக்கும் வந்து தமிழ்நாட்டை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஏ
அது அது விஜய் வந்து பொறுத்து வந்து பார்க்கணும்.
ஆமா, விஜய் வந்து இதை வந்து புரிந்து கொண்டு, விஜயோடைய அரசியல் புரிதலுக்கு முதல்ல வந்து அட்வைசர் தேவைன்னு சொன்ன உடனே எடுத்துக்கிட்டாரு. இப்போ வந்து என்ன எதெல்லாம் படிக்கணுங்கிறதையும் நம்ம தான் சொல்றோம். அதுல வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, முஸ்லீம் லீக், பாட்டாளி மக்கள் கட்சி, காங்கிரஸ் கட்சி, ஜி கே வாசன், புதிய நீதி கட்சி, புதிய தமிழகம், ஜான் பாண்டியன் கட்சி, தேவநாதன் கட்சி. இந்த பதினஞ்சு கட்சிகளுமே வந்து இருக்குது. இந்த பதினஞ்சு கட்சியுமே வந்து நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க இல்லையா, அந்த தஞ்சாவூர் சேர்ந்தவங்க, தஞ்சாவூர் இவங்கெல்லாம் மனுஷனாவே மதிக்கிறது இல்லை. செங்கோட்டையன் என்ன சொல்றாரு, பன்னீர்செல்வம் அக்கா ரெண்டு பேரும் வந்தா ஏடிஎம்கே. அப்ப இத்தனை கட்சி இந்த நாட்டில் நடத்துறதெல்லாம் வேஸ்ட்டு. இவர் அவருடைய கண்ணுக்கு தெரிஞ்ச அரசியல்வாதியே இவங்க நாலு பேர் தான். உங்க கண்ணுக்கும் அப்படிதான் தெரியுது, என் கண்ணுக்கு வந்து இந்த பதினஞ்சு பேரும் தெரியுது.
இல்லை, என்னோட பார்வைக்கு இருக்குது.
இந்த இந்த பதினஞ்சு பேர்த்த பத்தியும் விஜய்க்கு தெரியணுங்கிறதுக்கு தான் இதை வந்து இது இந்த பேட்டியை அனைத்து மக்கள் அரசியல் அப்படின்னு நீங்க விஜய் சொல்லுவாரானால் அனைத்து மக்கள்னா யார் யாரு அப்படிங்கிறத நான் லிஸ்ட் போட்டு விஜய்க்கு நான் சொல்றேன் சொல்றேன்.
ம் கண்டிப்பா உங்க ஏன்னா முன்னாடி கன்சிடர் பண்ணுவோம், இதையும் கன்சிடர் பண்ணுவார் தான் எங்களோட
இதை இத்தனை பேரையும் நீங்க கன்சிடர் கன்சிடர் பண்ணணும். அவங்க என்ன தேவையில் இருக்கிறாங்க, என்ன ஸ்டாண்ட்ல இருக்காங்க, ஒவ்வொருத்தருக்கும் என்ன. இப்ப தமிழ்நாட்டிலே வந்து யார் யாரெல்லாம் மக்கள் தொகையில அதிகம் அப்படின்னு சொன்னீங்கன்னா மூன்று பேர் இருக்காங்க. அந்த மூன்று பேர்த்துல வந்து முதன்மையா இருக்கிற ஒரு திருமாவளவன் தான். இரண்டாவது இருக்கிறது இரண்டாவது மக்கள் அதிக மக்கள் தொகை இருக்கிறது வந்து பாட்டாளி மக்கள் கட்சி. மூன்றாவது அதிக மக்கள் தொகை இருக்கிறது தேவேந்திர குல வேளாளர் கட்சி. இவங்கெல்லாம் வந்து இருபத்தெட்டு மாவட்டத்துல முப்ப இருபத்தேழு மாவட்டத்தில் இருக்காங்க. என்னங்க இப்ப இருக்கிற அரசியல்வாதிகள் எல்லாமே வந்து ஆறு மாவட்டத்துல யார் இருக்காங்களோ ஆறு மாவட்டத்துக்கு மேல அவங்க இல்லை, எட்டு மாவட்டத்துக்கு மேல இன்னொருத்தர் இல்லை, அவங்க தான் மந்திரிகளா இருக்காங்க.
மிகவும் சிறுபான்மை தான்.
ஆமா, இந்த எட்டு மாவட்டத்துக்கு மேல இல்லாதவர்கள், ஒன்பது மாவட்டத்துக்கு மேல இல்லாதவர்கள் மட்டும்தான் அரசியல்ல வந்து அனைத்து பதவிகளிலும் இருக்காங்க. அப்ப இருபத்தி ஏழு மாவட்டத்துல யாரெல்லாம் பரவி கிடக்கிறார்களோ அத்தனை பேரும் அரசியல் படுத்தப்படவில்லை.
கண்டிப்பா இந்த புதிய புதிய பா கோணத்தை வந்து அவர் கட்டாயமா இருக்கும் கன்சிடர் பண்ணுவாருன்னு தான் நாங்களும் நம்புறோம். கண்டிப்பா கன்சிடர் பண்ணா அது அரசியல் ஒரு புதிய பாய்ச்சலா இருக்கும் விஜய்க்கு. கண்டிப்பா பொறுத்துன்னு பார்ப்போம்.
எஸ், அதுதான் வந்து தமிழ்நாட்டு அனைத்து மக்களுக்கான அரசியலா இருக்கும். தம்பி விஜய் திருப்பி திருப்பி அனைத்து மக்கள் அரசியல்னு சொல்றதுனால நான் இதை சொல்ல வேண்டியிருக்கேன்.
ஓகே சார்,
எனவே இதை வந்து தவெக உணர வேண்டும். எவ்வளவு பெரிய கன்சால்டேட் பண்ணோம்னா அதுக்கு இவ்வளோ எவ்வளோ பெரிய டீம் வேணும். ஒவ்வொரு கட்சியும் அனலைஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து ஒவ்வொரு குரூப்பை வந்து எடுக்க வேண்டியிருக்குது. அவ்வளோ பெரிய கட்டமைப்பை நீங்கள் உருவாக்க வேண்டியிருக்குது. காலம் இன்னும் இருக்குது, இன்னும் ஒரு எட்டு மாதத்துக்கு மேலே இருக்குது. அதுக்குள்ளே இந்த கட்டமைப்புகள் அத்தனையுமே உருவாக்கி உருவாக்கிவிட்டால் உங்களுடைய கனவு நனவாகும் என்று உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன்.
பல்வேறு தகவலை அதுவும் புதிய விவரங்களை கொடுத்தீங்க. அரசியலுக்கே ஒரு புதிய பாய்ச்சலாக இருந்திருக்கும் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். மற்றொரு பகுதி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.